வணக்கம். உங்கள் Maya Astro. நமது உயிராகிய லக்னத்தில் நவகிரகங்கள் அமர்ந்த தனித்து நின்ற பொது பலன். லக்னத்தில் சூரியன் கடமை தவறாத மனிதர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, பஞ்சுவாலிட்டி உள்ள மனிதர்கள். ஒரு இடத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டா கரெக்டாக அந்த பஞ்சுவாலிட்டியை பயன்படுத்தக்கூடிய பஞ்சுவாலிட்டி உள்ள மனிதர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நல்ல கல்வித்திறன் படைத்தவர்களாக இருக்கவும் வாய்ப்பு உண்டு. இவர்கிட்ட என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்னத்தில் சூரியன் அமைஞ்சவங்கிட்ட மன்னிக்கும் சுபாவம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. லக்னத்திலே ஒளிக்கிரகம், தீர்க்காயில் பெற்ற ஜாதகராக இருப்பாங்க. இதுவே லக்னத்தில் சூரியன் அமர்ந்த பொது பலன். அடுத்தது லக்னத்தில் சந்திரன், மன சஞ்சலம் உடையவங்க, நிலையற்ற மனநிலை. அதான் என்னன்னு கேட்டால், ஒரு இடத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்கன்னா ஒரு நேரத்தில் முன்னாடியே வருவாங்க, ஒரு நேரத்தில் கரெக்டாக வருவாங்க, ஒரு நேரத்தில் லேட்டாக வருவாங்க, ஒரு நேரத்தில் வரமாட்டாங்க. இது போல இல்லை அமைப்பு. அடுத்து இதுவும் ஒரு ஒளிக்கிரகம் தான். லக்னத்திலே அமர்வதால் இந்த லக்னத்தில் சந்திரன் அமர்ந்தாலும் தீர்க்காயிலி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்தது லக்னத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்த பொது பலன். என்னன்னு கேட்டீங்கன்னா, முரட்டு கோணம் உடையவங்களா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. மிகவும் தைரியசாலியாகவும் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இவர்கள் பெரும்பாலும் இளமை தோற்றம் உடையவர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு சிலர் செல்வந்தராக இருப்பதற்கான வாய்ப்புலாம் உண்டு. அடுத்தது லக்னத்தில் புதன் பகவான் அமர்ந்த பொது பலன். சிறந்த கல்வியாளர், கணித வேலையில் வல்லவராக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்னத்துல புதன் அமர்ந்தா தீர்க்காயில் தான், அது ஒன்றும் தப்பு இல்லை. நண்பர்கள் உறவினருடன் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு உண்டு. இளமையான தோற்றம், இனிமையாக பழக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து லக்னத்தில் குரு பகவான், கௌரவம் தன்மானம் மிக்க மனிதர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தீர்க்காயில் சுய சம்பாத்தியம் உள்ள மனிதர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சிறந்த கல்வியாளர் மற்றும் குழந்தை பாக்கியமுடைய ஜாதகர்கள். ஏன்னா லக்னத்திலேருந்து 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு, அதனால குழந்தை பாக்கியமுடைய ஜாதகர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது லக்னத்தில் சுக்கிர பகவான், ஆடம்பர பேர் வழி. தன் மனைவி மீது அன்போடும் பாசத்தோடும் பழகும் மனப்பான்மை உள்ளவராக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு.
அதான் என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்னத்துல சுக்கிரன் இருந்தால் வசதியான வாழ்வு, நீண்ட ஆயுள் படைத்தவராக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரே கலத்திரம் ஏன்னு கேட்டீங்கன்னா, லக்னத்திலேருந்து 7ஆம் இடத்தை சுக்கிரன் பார்ப்பதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு ஒரே கலத்திரம், மனைவி மிக அருகில் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. சொந்தத்தில் மனைவி. லக்னத்தில் சனி பகவான் அமர்ந்த பொது பலன். சோம்பல்தனம், மந்த புத்தி உடையவர்களாக இருப்பார்கள். அதை என்னன்னு கேட்டீங்கன்னா, வேலையை செஞ்சு முடிச்சிருவாங்க, இன்னைக்கு செய்யறத நாளைக்கு செஞ்சு முடிப்பாங்க. அதுதான், வேற ஒன்றும் தப்பு இல்லை. லக்னத்தில் சனி தீர்க்காயில் பெற்ற மனிதர்கள் தான். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க வாழ்க்கையில நிறைய சங்கடங்களை சந்தித்து வறுமையில் வாழக்கூடிய மனிதர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. லக்னத்தில் ராகு அமர்ந்த பொது பலன். லக்னத்தில் ராகு அமர்ந்தா பிரம்மாண்டமான குணம் இருக்குங்க. எதையும் சாய்ச்சிடலாம் அப்படி இப்படின்னு நினைப்பாங்க, ஆனால் ஒன்றும் முடியல. அந்த பிரம்மாண்டத்தை கொடுப்பது ராகு பகவானே. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்னத்தில் ராகு அமர்ந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. நிச்சயமாக இவருக்கு தீர்க்காயில் பெற்ற ஜாதகராகத்தான் இருக்க வாய்ப்பு உண்டு. அடுத்தது லக்னத்தில் கேது பகவான் திறமை இருந்தும் வெளிப்படுத்தாத மனிதர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆன்மீகவாதி, சிறந்த ஞானியாகும் வாய்ப்பு. அடுத்தது லக்னத்துல கேது இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்துல குறைவில்லை, குழந்தை பாக்கியம் இருக்கும். எனவே இதுவே லக்னத்தில் நவ கிரகங்கள் அமர்ந்து தனித்து நின்ற பொது பலன் என்று கூறி மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.